Hi, welcome to Yathra's Tarot reading. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய கரண்ட் எனர்ஜி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஜென்ரலாக யார் வேணாலும் பார்க்கலாம். ஸோ இவங்க தான் பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும் அவசியமே இல்லை. பட் இந்த வாரத்தில் நீங்கள் என்னத்தை நீங்கள் தொடர்ந்து போக போகிறீங்க, என் இந்த விஷயத்தை வந்துட்டு குட் நியூஸாக இருந்தால் இதை நீங்கள் இந்த வாரத்தில் ஸ்மூத்தாக அடைவீங்களா இல்லை ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்றத பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களோட எனர்ஜியில் என்ன சொல்ல வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் என்னெல்லாம் வந்துட்டு அச்சீவ் பண்ண போகிறீங்க, சந்திக்க போகிறீங்க நம்ம பார்க்கலாம். வாவ், ரொமான்ஸ், உங்களுக்குள்ள லவ் ரிலேஷன்ஷிப் இந்த வாரம் ரொம்ப உறுதியாக இருக்குது. ட்ராஜடி, எதிர்பார்க்காத ஒரு சில விஷயம் நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ், இது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், இல்லாட்டி நீங்கள் டா லாங் டிஸ் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்றது சொல்லுது. மேனிஃபெஸ்டேஷன், நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, பணமாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஜாப்பாக இருக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன ஒரு கோலாக இருக்கலாம். ஹாப்பி ஹெண்டிங், இந்த வாரம் செவன்த் டேல ஏதோ ஒரு செலப்ரேஷன், ஏதோ ஒரு விஷயம் அடைஞ்சிடணும் அப்படின்ட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கீங்க. யூனியன், இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஒர்க்கிங் கலீக் கூட ஒரு யூனியனாக இருக்கலாம், ஏதோ ஒரு பர்சன் குரூப் கூட யூனியன். இது நீங்கள் இந்த ஏழு நாள் அடையணுன்ட்டு நினைக்கிறீங்க. மேஜிக்கல் ஒக்கரன்ஸ், இந்த கார்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன் மேஜிக்கல்னாலவே எது வேணும்னாலும் நீங்கள் சாதிக்கலாம், அடையலாம். ஒரு மேஜிக், நீங்கள் வந்துட்டு மேஜிக் ஷோ பார்த்துருப்பீங்க, ஆனால் மேஜிக் உண்மையாலுமே உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா என்னமா ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த ஏழு நாள் ஒரு மேஜிக் நடக்க போது. நியூ என்வாயரன்மெண்ட், மேபி நீங்கள் எங்கேயோ ஷிஃப்ட் ஆகிறது பிளான் இருக்கலாம், ஜாப், பிளேஸ், பிஸ்னஸ் லொக்கேஷன், இந்த மாதிரி நிறைய ஷிஃப்ட். இல்லாட்டி நீங்கள் ஒரு புது வீடு பார்த்துட்ருக்கீங்க, வாங்க போகிறீங்க. ஓகே, மேரேஜ், இந்த ஏழு நாளில் மேரேஜ் டாக், இல்லாட்டி உங்களுக்கு மேரேஜ் ஏழு நாளில் நடக்க போகுது, அதுவாக கூட இருக்கலாம். Last but not least, prayers, seek guidance from angels. Okay, இந்த வாரம் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் கைட் கிட்டேருந்து நிறையா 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 கைடன்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, ஸோ உங்கள் கைட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாரம் நீங்கள் ப்ரே பண்ண வேண்டியது நிறையா இருக்குது, நீங்கள் வந்து கன்சிஸ்டண்டாக ப்ரே ப்ரே பண்ணணும், உங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது அப்படின்றது தான் கடைசி கார்டு உங்களுக்கு குறிச்சிருக்கு. ஸோ நீங்கள் நிறைய விஷயம் யோசித்து வச்சுருக்கீங்க, ப்ரேயர்ஸ் பண்ணுங்கள், தவறாமல் உங்களுடைய இன்டென்ஷன்ஸை டெய்லி செட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீடிங்க்கு போவோம். இந்த வாரம் இதெல்லாம் அடைய அடையணும். அதே சமயத்தில் ஒரு சில கார்டு ட்ராஜடி கார்டு வந்திருக்கு. I think அது மட்டும் தான் நினைக்கிறேன் உங்களுடைய Okay, yes, tragedy card. இந்த ஒரு விஷயம் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பிளான் பண்ணாத ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு இருக்குது. பட் இந்த வாரோட எனர்ஜி எப்படி போகும், இல்லை இந்த ட்ரெஜடி நடக்காமல் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பாசிட்டிவ் வைபாலே நீங்கள் எல்லாமே மாற்றிடுவீங்களா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓகே, இந்த கார்டு எனக்கு வரும்போது நீங்கள் உங்களுடைய இந்த வாரம் வந்து நீங்கள் தொட தொடங்கும் போது ரொம்ப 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 ஹை ஹோப்போட தொடங்குறீங்க. So be careful. நீங்கள் ஹை ஹோப் வச்சுக்கும் போது சில சமயத்தில் உங்களுக்கு ஒரு ஈகோ, ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். என்னால் எதுனாலும் சாதிக்க முடியும், என்னால் கண்டிப்பாக முடியும். ஆனால் பார்த்தா அவங்களுடைய ஹோப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் அதுக்கான எஃபர்ட் நீங்கள் போட்டுட்டீங்களா? ஒரு உதாரணத்துக்கு மேபி உங்களுக்கு ஒரு ஒன் மில்லியன் உங்களுக்கு வேணும், ஒரு கோடி வேணும்னு நினைக்கிறீங்க, ஓகேவா? ஆனால் அந்த ஒரு கோடிக்கான முயற்சி நீங்கள் பண்ணிட்டீங்களா? பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் அது எப்படியாவது வந்து கொட்டணும்னு நினைப்பீங்க. மேபி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்தால் இருந்தாலும் அந்த ஒன் மில்லியனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு எஃபர்ட் போட்டிருக்கீங்களா? அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம், கரெக்டாக? ஓகே, ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் வந்து போட்ட ஒரு சில முயற்சி கண்டிப்பாக வரும். பட் நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்த நீங்கள் சீக்கிரமாக எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்பார்க்கலாம். படிப்படியாக அது கண்டிப்பாக எதிர்பார்க்கும். மேபி இப்போ நீ சாரி எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்த்துருந்துருக்கீங்க. மேபி இது மூணாவது நாளில் நடக்கும். மூணாவது நாளில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்க, ஆனால் அது வந்து உங்ககிட்ட சேர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இது வந்து ஒன்றுலேருந்து மூணு நாள் இது நடக்கும், ஓகேவா? நீங்கள் ரொம்ப ஹை ஹோப் வச்சுருந்தீங்க, எனக்கு கண்டிப்பாக அந்த மூணாவது நாளில் கிடச்சிரும்ன்ட்டு, அது கொஞ்சம் நட நடந்திருக்காது, இல்லை நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது, ஓகேவா? ஸோ ரொம்ப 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 எக்ஸாஸ்டடாக இருக்கீங்க. நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணுற நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணல பேஷண்ட்டாக, என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு வெயிட் பண்ணுறீங்க, ஆனால் இம்பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுறீங்க. அதே சமயத்தில் நீங்கள் ரொம்ப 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 டயர்டாக இருக்கீங்க. நீங்கள் டயர்டாக இருக்கும் போது அது வந்து எனக்கு இன்னும் சேரலை, எனக்கு வந்து இது கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் வந்து இன்னமும் வந்து அதை பெற முடியாது. ஏன்னா நீங்கள் லோ எனர்ஜியில் இருக்கீங்க. ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை நீங்கள் வைக்கும் போது தான் அது உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு நிறையா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த விஷயம்லாம் நம்ம சொன்னோம்ல, நம்ம மொதல் ரொமான்ஸ், அப்புறம் லாங் டிஸ்டன்ஸ், ஏதோ ஒரு மெனி விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு மேஜிக் எதிர்பார்க்குறீங்க, மேரேஜ், நியூ என்வாயர்மெண்ட், இதெல்லாம் அடையிறதுக்கு இந்த வாரம் நீங்கள் ரொம்ப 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 விஷயம் உங்கள் தலையில் போட்டு வச்சுருக்கீங்க. உங்களுடைய கமிட்மெண்ட் உங்களுக்கு வந்துட்டு மேபி ஏதாவது ஒர்க் வந்துட்டு டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் வேலை செய்யலாம், இல்லாட்டி ஒர்க் செஞ்சுக்கிட்டு செகண்ட் ஜாப்பும் நீங்கள் போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் ஃப்ரேமில் உங்களோட அந்த கோல் வந்துட்டு அடையிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. இன்னொன்று, மேரி பண்ணுறதா இருந்தால் மேபி நீங்கள் உங்களுக்கான அந்த ஃபைனான்ஸ் நீங்கள் இன்னும் ரெடி பண்ணலை. ஓகே, அண்ட் பிஸ்னஸாக இருந்தால் உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. மேபி லோன் லோன் உங்கள்கிட்ட இருக்கா, அது நீங்கள் கேட்கணும். லோன் எடுத்துட்டிங்களா, உங்களை உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஃபைனான்ஸ் இருக்கா, அது நீங்கள் உங்ககிட்ட கேட்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? ஓகே, ஆறாவது நாளில் இது உங்களுக்கு நடக்கிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்க, உங்கள் எஃபர்ட்டுக்கான அந்த ஒரு பதில், இது ஒரு ஒர்க் ப்ரொமோஷனாக இருக்கலாம். இல்லை நான் நம்ம சொன்ன மாதிரி அந்த யூனியன் கார்டு சொன்னல, அது ஒரு குரூப் ஒர்க், ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு சக்ஸஸாக முடியலாம். இல்லை இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு அன்பு, அது ஃபைனலாக அவங்களாவே வந்து உங்களோட எஃபர்ட்டு, உங்களுடைய அந்த பாசம், உங்களுடைய எல்லாமே பார்த்து என்னால் ஒன்று புரிஞ்சிக்க முடியுது, I I truly appreciate you அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு சொல்லி மேலும் அடுத்த லெவலுக்கான உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சிருச்சு. ஓகே, இது உங்கள் ஜாப், ரிலேஷன்ஷிப், என்ன சுச்சுவேஷன் வேணாலும் இருக்கலாம். நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த வாரம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு நியூ ஃபைனான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஓகே, இது ஒரு ஃபைனான்ஸ் கூட இருக்கலாம், இல்லாட்டி நம்ம நம்ம மொதல் பார்த்த மாதிரி இந்த ஒரு சுச்சுவேஷன், இந்த மேஜிக் வந்துட்டு ஃபைனான்ஸாக கூட இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதாங்க மேஜிக், என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு தான் தெரியும். இது ஒரு ஃபைனான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதுவும் வந்து மேனிஃபெஸ்டேஷனை தான் குறிக்கும். நீங்கள் நிறையா பணம் எதிர்பார்க்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் ஆறாவது நாள்லேருந்து ஏழா ஏழாவது நாள் வரைக்கும், அதாவது இந்த ஏழு நாளில் ஆறாவது நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு நியூ ஐடியா வருது, அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. டவுட் பண்ண வேண்டாம், உங்களுக்கு என்ன ஐடியா தோணுதோ அதிலே போங்க. டைம் எடுத்தாலும் அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இதுதான் ஒண்டர்ஃபுல் கார்ட் நான் சொல்லுவேன். The last but not least கார்டுன்னு சொல்கிறேன். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்யூச்சர் வெயிட் பண்ணுது. ஏழாவது நாளில் நீங்கள் நினைக்கிற ஒரு சில விஷயம் நடக்க போகுது. இந்த ஸ்டார் என்னத்தை குறிக்கணும், உங்கள் லைஃப் வந்து இந்த ஸ்டார் மாதிரி பிரகாசமாக இருக்கும். பிரைட் ஃப்யூச்சர், நீங்கள் ஒரு ஸ்டார் ஆகுறதுக்கும் நிறையாவே சான்சஸ் இருக்குது அப்படின்றது தான் இந்த கார்டு சொல்லுது. ஸ்டார் இது உங்களையும் குறிக்கும், உங்களோட சுச்சுவேஷனையும் குறிக்கும். நிறைய விஷயம் நீங்கள் ரீகவர் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே நீங்கள் வந்து ரீகவர் பண்ணிடுவீங்க. உங்கள் ஹோப்பை கடைசி வாரம் வர் வாரம் ஏழாவது நாள் வரைக்கும் நீங்கள் பிடிச்சி வச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நீங்கள் சாதிப்பீங்க. உங்கள் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சரியாக ஆயிடும் அப்படின்றது தான் இந்த கார்ட்டோடைய மீனிங்கே. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஏழாவது நாளில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நீங்கள் ஒரு ஸ்டார், நீங்கள் ஒரு அச்சீவர், நீங்கள் எல்லாமே அச்சீவ் பண்ணிடுவீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணது கண்டிப்பாக நடக்கும். Okay, all the best and thank you so much for வாட்சிங்.